திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது சேலம் மாநகரில் மக்கள் திலகத்தின் நூறு நாட்கள் ஓடிய வெற்றி படங்கள். அதை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த தாய்ச்சொல்லை தட்டாதே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த தாயை காத்த தனையன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த நீதிக்கு பின் பாசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு பரிசு எம்ஜிஆர் சாவித்திரி நடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு எம்ஜிஆர் சாவித்திரி நடித்த வேட்டைக்காரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த பணக்கார குடும்பம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த எங்கள் வீட்டு பிள்ளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த அன்பே வா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த காவல்காரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த ரகசிய போலீஸ் நூற்றி பதினஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த அடிமை பெண். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த நம் நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த மாட்டுக்கார வேலன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த என் அண்ணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த எங்கள் தங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த குமரி கோட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று எம்ஜிஆர் மஞ்சுளா நடித்த ரிக்ஷாக்காரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எம்ஜிஆர் கே ஆர் விஜயா நடித்த நல்ல நேரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எம்ஜிஆர் மஞ்சுளா நடித்த உலகம் சுற்றும் வாலிபன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எம்ஜிஆர் லதா நடித்த உரிமை குரல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி எம்ஜிஆர் ராதா சரோஜா நடித்த இதயக்கனி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி எம்ஜிஆர் லதா நடித்த பல்லாண்டு வாழ்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு எம்ஜிஆர் லதா நடித்த நீதிக்கு தலைவணங்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு எம்ஜிஆர் லதா நடித்த மீனவ நண்பன். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நூறு நாட்களை கடந்து மகத்தான வெற்றியை படைத்தவர் மக்கள் திலகத்தின் படங்களே. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.